Welcome to Sangeetha Anbazhagan channel. எல்லாருக்கும் வணக்கங்க. சொர்க்கம்னா அது எனக்கு இவங்க தாங்க. வாங்க அது யாருன்னு பார்க்கலாம். நான் யாரை சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? அது யாரும் இல்லைங்க, எங்கள் வீட்டு செல்லக்குட்டீஸ் தான். முதல்ல நாம் எங்கள் வீட்டு மீனுவை பார்த்துடலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது தான் மீனு. மீனுவை வாங்கின்னு வந்து 2 வருஷம் ஆகப்போகுது. மீனுக்கு குளுத்தி போடுறதுலேருந்து குளிப்பாட்டுற வரையும் எல்லாமே நான் தான். மீனு ரொம்ப பயந்த சுவாபம். அடுத்து எங்கள் வீட்டு பைரவ். வீட்டில் பசங்க எல்லாருமே கிளம்பிட்டாங்கன்னா அதுக்கப்புறமா பைரவுக்கு எல்லாமே நான் தான். நான் எங்கே போனாலும் என் பின்னாடியே வால் பிடிச்சின்னு சுற்றுவான். பைரவர் கோயிலுக்கு போயிட்டு இவனை நாங்கள் வாங்கின்னு வந்ததுனால இவனுக்கு பைரவ்னு பேர் வச்சுருக்குறோம். அடுத்து என்னுடைய கார்டன் தாங்க எனக்கு உயிர். பெரும்பாலும் நான் வீட்டில் அதிகமாக இருக்கிறத விட செடி கொடிங்க கிட்ட தான் அதிக நேரம் இருப்பேன். காலையில் தூங்கி எழுந்ததுமே முதல் வேலையாக நான் வந்து இந்த பூக்களை எல்லாம் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறமா மற்ற வேலைங்களையே செய்வேன். பரபரப்பாக ஓடின்னு இருக்கிற இந்த மாடர்ன் வேர்ல்டில் நம்மளுடைய காலை தொடக்கம் மிகவும் இனிமையாகவும் சந்தோஷமாக தொடங்கணுன்றது தான் என்னுடைய பாலிசி. நல்லதையே நினை, நல்லதே நடக்கும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நான் எப்பயுமே பாசிட்டிவாக தாங்க திங்க் பண்ணுவேன். டைம் is gold, காலம் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்க. நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த பொன்னான நேரத்தை நாம் வீணடிக்கக்கூடாது. ஏதாவது ஒரு பயனுள்ள செயலை செய்யணும். நான் அப்படி தாங்க, கொஞ்ச நேரத்தை கூட வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். நானும் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணின்னு தாங்க இருந்தேன். இப்போ நான் வீட்லேயே தான் இருக்கிறேன். வீட்டை எப்படியெல்லாம் அழகாக வச்சுக்கணுமோ அப்படியெல்லாம் அழகாக வச்சுப்பேன். அதே சமயம் வீட்டை நீட் அண்ட் க்ளீனாகவும் வச்சுப்பேன். அதே போல் எங்கள் பசங்களுக்கும் சொல்லித் தருவேன், எந்த பொருளை எந்த இடத்துல எடுக்கிறோமோ அதே இடத்துல தான் வைக்கணும் அப்படின்ட்டு. எங்கள் வீட்டில் ஒரு டீ டம்ளரை கூட பார்க்க முடியாது. எங்கள் வீட்டுக்காரே இருந்தால் கூட டீ சாப்பிட்டாங்கன்னா அதை எடுத்துன்னு போயிட்டு சிங்கில் வச்சுடுவார். எங்கள் பசங்களும் அப்படி தான். அழுக்கு துணிங்களை கூட சேர்த்து வச்சுக்க மாட்டேன், சேர்த்து வச்சுக்கவும் கூடாது. அன்னன்னைக்கு துணியை அன்னன்னைக்கே நான் வாஷ் பண்ணிடுவேன். இப்போ நாம் காம்பவுண்டு ஓரம் இருக்கிற செடிங்களெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்குள்ளார போகலாம். எந்த இடத்துலெல்லாம் தூய்மையும் நறுமணமும் இருக்கோ நிச்சயமாக அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. நம்ம வீட்டுக்கு யாராவது வெளியிலேருந்து வந்தாவே நம்ம வீட்டை எப்படி வச்சுன்னு இருக்கிறோன்றதை பார்த்தே நம்மளை எப்படின்னு சொல்லிடுவாங்க. கிட்டத்தட்ட இந்த வாஸ்து கிண்ணத்தை நான் 10 வருஷமாக பயன்படுத்தின்னு இருக்கிறேன். வீட்டுக்குள்ளாரையும் நிறைய இன்டோர் பிளான்ட்டெல்லாம் வச்சுருக்கிறேன். நிறைய துளசி செடி, கற்பூரவள்ளி, வெத்தலை செடி, பிரம்ம கமலம், இப்படி நிறைய செடிங்களை வச்சுருக்கிறேன். அடுத்து லவ் பேர்ட்ஸ். லவ் பேர்ட்ஸுங்களையும் எங்கள் வீட்டில் நான் 7-8 வருஷமாக வச்சுருக்கிறேன். நாம் காலையில் எழுந்து வந்ததுமே இந்த பேர்ட்ஸுங்களெல்லாம் பார்க்கும்போதும் அது போடுற அந்த கீச் கீச்சுன்ற சவுண்டெல்லாம் ரொம்ப இனிமையாக இருக்கும். இந்த பேர்ட்ஸுங்களெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம். அடுத்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எங்கள் வீட்டு சுக்கி. இவங்கெல்லாம் ஓடும்போது விளையாடும் போதெல்லாம் நம்ம மனசுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் தெரியுங்களா?
சுக்கி டேய் திரா.
இவங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்த பின்னாடி தான் கடைசியில் தான் நான் சாப்பிடுவேன். அடுத்து நம்ம பூஜை அறையை எப்படி வச்சுன்னு இருக்கிறோமோ அதே போல் தாங்க நம்ம சமையல் அறையும் நம்ம வச்சுக்கணும். நம்ம சிங்கில் அதிகமாக எச்சில் பாத்திரங்களெல்லாம் சேர்த்து வைக்கிறதுனால இரவு நேரத்தில் நிறைய பூச்சிங்களும் வரும், தரித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து எங்கள் வீட்டு பூஜை அறை. எனக்கு எங்கள் வீடு தாங்க சொர்க்கம். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீடு நமக்கு பெருசு தாங்க. நான் எங்கே போயிட்டு வந்தாலும் எங்கள் வீட்டு உள்ளார வந்தாலே போதும், எனக்கு சொர்க்கந்தாங்க. எனக்கு பொம்மைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வீடு முழுக்க பொம்மைங்களை வாங்கி வச்சுன்னு இருப்பேன். எவ்வளோ விலைன்னாலும் சரி, அது வாங்குற வரையும் எனக்கு தூக்கம் வராது. எதுக்காக நான் இதெல்லாம் சொல்ல வரேன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். இந்த மாதிரி நாயின்னு சொல்கிறத நான் எப்பயுமே விரும்ப மாட்டேன். பூனை, மாடு, லவ் பேர்ட்ஸுங்க இவங்க கிட்டெல்லாம் நீங்கள் பழகி பாருங்கள். அவங்க கூடெல்லாம் பழகும்போது நம்ம மைண்டுக்கு ஒரு நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அதே போல் நம்ம அரை மணி நேரம் தோட்டத்தில் வேலை செய்கிறது 2 மணி நேரம் தியானம் செய்கிறதுக்கு சமம் ஆகுங்களாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.